13 வந்து 4 வந்திருக்குது. இது என்னுடைய பைக்கில்.
ஆ, எனக்கு 4ஆம் நம்பர் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குமா?
அப்போ ஏறு, ரெண்டு பேரும் ஏறுங்க.
4ஆம் நம்பர் உனக்கு நல்லா இருக்குமா?
எல்லா நம்பரும் நல்ல நம்பர் தான்மா.
இல்ல, நம்பர் என்னோட வண்டி வந்து 13 வந்து தான் 4 வருது. என்னோட
அப்படி வரக்கூடாது.
என்னோட ராசி நம்பர் 4ஆம் நம்பர் சாமி. உனக்கு?
எனக்கு அதெல்லாம் கணக்கு இல்லைம்மா. ராசி ஈஸியெல்லாம் பார்க்கறதே இல்லை. ஜாதகமே நம்புறது இல்லை.
போய் எடுக்கணும். ஆனால் நான் அப்படி எடுக்க மாட்டேனே. நான் சந்தைக்கு போயிட்டு கீரை எடுக்க போனால் டைம் ஆயிடுச்சுன்னு நான் ஓடி வந்துடுவேன்.
அது வெங்காயம் பூண்டு வந்து அம்மா, வெங்காயம் பூண்டு வந்து உலகத்தில் யாருமே பார்த்ததில்ல.
ஆமாங்க.
அதை மட்டும் அதிசயமாக வீடியோ எடுத்து போடுவார். ஆனால் முருகர் கோயில் வந்து எல்லாருமே பார்த்துட்டாங்க. அதனால ஒரு வீடியோ எடுக்க மாட்டேங்கிறாரு. ஆ? ஆளும் மண்டையும் பார்த்துட்டா காரணம் சொல்கிறாரு பாருங்க இவர். ஒரு காட்டு காட்டுறதுக்கு என்னங்க, அப்படியே திருப்பி இங்கே பாருங்க, இங்கே ஒரு கோயில் இருக்குது, சரி இது ஒரு நாளைக்கு ரிவ்யூ பண்ணுறனாவது காட்டியிருக்கிறீங்களா? அப்படி கூட காட்டினதில்லை. ஏன்னா ஏம்மா?
நான் சொன்னது பேட்டி 3 நாள் நாங்கள் ட்ரைனிங் போனது.
ஆ சொல்லுமா, 3 நாள்.
மலைப்பாளையம் வந்து சாமி எங்களுக்கு ஒரு 3 நாள் ட்ரைனிங் வச்சிருந்தாங்க.
ஆ.
அப்புறம் டெய்லி நான் 7 மணி பஸ்க்கே கிளம்பி போயிருவேன்.
ஆ.
தினம் போய் 8 மணிக்கு சூப்பரான தரிசனம், செம்மையா கூட்டமா இரு.
ஆ.
அப்புறம் போய் அங்க உள்ளுக்கால ஏகப்பட்ட சாமி இருக்குது. முருகர் மட்டும் நினைச்சுக்காத, அத்தனை தெய்வத்தையும் நல்லா திருப்தியா வேண்டிட்டு உங்களுக்கெல்லாம் அர்ச்சனை வச்சுட்டு அப்புறம் அந்த சின்ன அந்த பிரசாதம் கொடுப்பாங்களோ, கோயில் சாப்பாட்டு நான் விட மாட்டோம்ல.
ஆமா. ஆமா.
அதையும் வாங்கி சாப்பிட்டு அப்புறம் போய் ட்ரைனிங் போய் 8:45.
மலைப்பாளையம் எங்கள் அம்மா வந்திருக்கு பாருங்க, 7 நாள் ட்ரைனிங்.
மணிக்கு டான்னு ட்ரைனிங்.
சொல்லவே இல்லை.
9 மணிக்கு நான் காலைல 9 மணிக்கு இருக்கணும் சாமி.
ஆ, அம்மான்னு சொல்லு.
9 மணிக்கு டான்னு போய் காலைல உட்காந்துக்கிறது.
உட்காந்துக்கிறது.
செம்மையான அப்படியே சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு அந்த 3 நாள். அந்த முருகரை எப்படா போய் கும்பிடுவோன்னு அவ்வளவு சந்தோஷம் போய் கும்பிட்டு.
இன்னைக்கு மேம போயிட்டு நான் குளிக்கலையே, உள்ள போக முடியலையேன்னு வெளியே மட்டும் வீடியோ எடுத்து வந்துட்டோம். அடுத்து உள்ள போய் எடுக்கணும்.
நல்லா குளிச்சுட்டு நல்லா
இங்க பாருங்க. ஒண்ணு பாருங்க, அதுக்குள்ள சைடு கேப்ல எங்க போயிட்டு இருக்கிறேன்னு பாருங்க.
அதெல்லாம் தங்கத்துக்கு தூசெல்லாம் பட்டிரு கையில.
இது என்னது இது? அரிசி மாவுலயே தாயக்கரம் போட்டுருக்குறாங்க பாத்துக்குங்க இவங்கள.
கோலம் போட்டு
அரிசி மாவுல போய் தாயக்கரம் போட்டு.
சாக் பீஸ்லயும் சுகாசு தாயக்கரம் போட்டு வச்சிருக்குது.
இது என்ன பண்றதுங்க இவங்களை வச்சுட்டு?
கோலம் போட்டா 1000 எறும்புகள் சாப்பிட்டா புண்ணியம், அன்னதானம் போட்ட புண்ணியம் கிடைக்கும்.
அப்படித்தான் நான் போட சொல்லிக்கிறேன் காய்கறி.
அதை வேஸ்ட் பண்ணி இருக்குது அது இன்னைக்கு. அந்த கோலம். தங்கமயிலு, அது தங்கமயிலு.
ஆதி தாங்க மாதிரி சிரிப்பு பாருங்க.
வா.
அச்சா சிரிப்பு பாரு என் செல்லக்குட்டிக்கு.
அழகு, அழகு.
சிரிப்பு பாரு அச்சா, என் சிரிப்பு பாரு, என் தங்கத்து சிரிப்பு.
தங்கம் எத்தனை அழகு.
எத்தனை அழகு பாருங்க, முருகராட்டியே இருக்கிறான் பாருங்க.
முருகர், எங்க தங்க அது திருச்செந்தூர் முருகர்.
திருச்செந்தூர் தான் வந்து சடை போட்டாரு பாருங்க.
தங்க தான் திருச்செந்தூர் முருகர். Gym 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 திருச்செந்தூர் முருகர் எங்க? வா, இதையவே மாத்தி எழுதி கூடிய சக்தி படைச்சவர். இங்க வா.
அவர் விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு இவரு. நம்ம ஆர்டி வர்றதுக்கு தயாரா இல்ல.
அந்த நாழிக்கிணறு தீர்த்தம் வந்து சாமி, சூரனை வதம் பண்ணிட்டு
என்ன நாழிக்கிணறு எங்க இருக்கு?
அங்கேயே இருக்குது, திருச்செந்தூர்லயே. எடுங்க எடுங்க, வெயிலுக்கு போதுங்க. நாழிக்கிணறு வந்து சூரனை வதம் பண்ணிட்டு, அந்த சூரனை வதம் பண்ணிட்டு, அதனால அவருக்கு வந்து கொஞ்சம் தோஷம் கீது ஏதாவது முருகர் கோயில் இருக்குது நாழிக்கிணறு.
அந்த கோயில் இருக்குதா? உள்ள போனா தெரியுமா?
உள்ள போக கூடாது, வெளியவே தான் முருகர்.
வெளி அந்த சைடு.
முருகர் கோயில் அப்படின்னா இந்த சைடு இருக்குது நாழிக்கிணறு, இது இந்த சைடு. அது வந்து இப்படி வால்லயே கீறி கிணறு மாதிரி பண்ணியிருக்கிறாரு. அதுல அவ்வளோ தண்ணி, வத்தாத தண்ணி. அதுல குளிச்சாராம அந்த சூரனை வதம் பண்ணிட்டு.
இன்னும் அந்த மலைப்பாளையத்துல இருக்குது?
மலைப்பாளையத்துல இல்ல, திருச்செந்தூர்ல.
திருச்செந்தூர்லயா? நான் மலைப்பாளையம் நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கிறேன்.
திருச்செந்தூர் முருகர் தானே சூரனை வதம் பண்ணினது.
சரி சரி.
அதனால அது வந்து தோஷம் இருக்கு. அந்த உயிரை சூரனை கொன்னதுனால, அந்த உயிரை கொன்னதுனால அது ஒரு தோஷம் இல்ல. அதுக்கு இப்படி வால்லயே கீறி ரவுண்டா நாழிக்கிணறு உருவாக்கி இருக்கிறாரு. அதுல அவ்வளோ தண்ணி இளவரசா. அத இப்படி நிலத்துக்குள்ளேயே இறங்கி இப்படி இதை இப்படி சுத்தி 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 படிக்கட்டாட்டு கீழே உள்ளுக்கால போகணும்.
ஆஹா, சரி சரி.
அங்க ரெண்டு பேர் உட்காந்துருப்பாங்க. இப்படி மோந்து மோந்து மூணு டப்பா நம்மளுக்கு ஊத்திடுவாங்க. அதுல குளிச்சுட்டு கொஞ்சம் வீட்டுக்கு இது கொஞ்சம் வாங்கிட்டு அப்புறம் வந்து அப்புறம் கடல்லையும் குளிக்கிறனாலும் குளிச்சுக்கலாம். அப்புறம் போய் சாமி முதல்ல நாழிக்கிணத்துல கடல்ல குளிச்சுட்டு தான் நாழிக்கிணத்துல குளிக்கணும்.
அதுல குளிச்சு இதுல வந்து குளிச்சுக்கிறேன்.
கடல்ல குளிச்சு, இது நாழிக்கிணறு நல்ல தண்ணி, அது உப்பு தண்ணி. திருச்செந்தூர் கடல்ல நீராடிட்டு அப்புறம் வந்து நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அப்புறம் போய் முருகர், திருச்செந்தூர் முருகர் தரிசனம் பண்ணணும். அவ்வளவு அழகு, அவ்வளவு செம்ம. அங்க சீவசமாதி, சித்தர்களுடைய சீவசமாதி எல்லாம் இருக்குது. அதனால அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. சித்தர்களுடைய சீவசமாதி ரொம்ப சக்தி வாய்ந்தது இளவரசா.
அதான், அதாம்மா. சரி, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
நானு ரவை சாப்பிட்டாச்சு. இப்ப மறுபடியும் கறி செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
செஞ்சுட்டு இருக்கிறாங்களா?
நானே செஞ்சு கொடுக்குறேன் சூப்பரா அப்படின்னு. இன்னும் மூச்சு விடாத அவங்களே செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
பாப்பா உன்னையாட்டி செஞ்சிருவாளோ?
அதுவும் இப்ப கொஞ்சம் மிளகு வாசமாட்டம் வருது.
பாப்பா செஞ்சாவா?
ஒரு துளி வருது.
பாப்பா வறுவலுக்கு செட் ஆக மாட்டா. வறுவலுக்கு செய்யவே தெரிய மாட்டேங்குது. வறுவல்.
பாரு, உன்ற டீ வருதாம அத. உன்ற டீ வருதாம, எடரா குழந்தைய.
பாருங்க.
தங்க குஞ்சு உன்ற டீ.
வரேன் மயிலே.
இங்க கொண்டாங்க, இங்க வராது பாருங்க.
செல்லக்குட்டி வர மயிலே.
இங்க கொண்டாங்க, வராது பாருங்க.
வந்துட்டா, சிரிச்சிட்டா.
வந்துருச்சு.
மொத்தம் இருமா. ஆதிரனாட்டே நானும் சேட்டை பண்ணேன் இல்லையாம்மா?
இல்ல, இல்ல. நீ எல்லாம் வந்து நைட்டும் அழுக மாட்டா, பகலும் அழுக மாட்டா, குழந்தை இருக்கிற வீடாட்டே தெரியலீம்பாங்க அந்த பக்கத்துல இருக்கிறவங்க.
அவ்வளவு அமைதியா இருந்தானாமா?
ஆமா, ஆதிரன் சோடு ஆகும்போது கூட நாங்க கொண்டு போய் ஒரு மரத்தடியில் உட்கார வச்சுட்டு ஒரு மூளை துணி துவைக்க வரைக்கும் எதுவுமே பண்ண மாட்டா, கம்முன்னு உட்கார்ந்துட்டு இருப்ப. எல்லாரும் என்னம்பாங்க, பான்மதிக்கு தகுந்த குழந்தை அப்படிம்பாங்க. பெருசான பிற்பாடு தான் நம்ம அட்டகாசம்.
பெருசாயிட்டு ரொம்ப தொந்தரவு பண்றேன் நானு.
அப்பெல்லாம் இருக்கிற இடம் தெரியாது.
அப்ப இன்னைக்கு வரலையாம்மா? அப்ப
அப்ப இன்னைக்கு வந்திருக்கு. நாம தான் இங்க காலையில 9 மணிக்கு கிளம்பி வந்துட்டோம்ல, தான் கொஞ்சம் பாக்கறக்கு.
வந்திருக்கு. அவர் வந்துங்க கோயம்புத்தூர்ல எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கிற, மறுபடியும் மறுபடியும் திரும்பவே கேள்வி கேட்குறீங்க. கோயம்புத்தூர்ல அவர் ஒர்க் பண்றாரு, கொரியர் ஆஃபீஸில், பீளமேட்டில் கொரியர் ஆஃபீஸில் ஒர்க் பண்றாரு. வார வாரம் சனிக்கிழமை நைட் கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை வருவாப்படி. சனிக்கிழமை நைட்டே வந்துருவாப்படி.
இப்ப கொஞ்ச நாளா அப்படியே வந்துட்டு இருந்தா அப்படிங்க, சனிக்கிழமையே வந்துருவா அப்படி. ஆனா இப்ப வந்து அவிநாசி ஈஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வீடு வருவா அப்படி.
அதனால ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு போவாருங்க.
எப்பவும் வரும்போதெல்லாம் அவிநாசி ஈஸ்வரன் மிஸ் பண்ணாத தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு வருவா அப்படி.
ஒரு காலத்துல நல்லா சம்பாரிச்ச குடும்பங்க. அவரு வச்சு அவரு பண்ண மாதிரி நானும் இப்ப பண்ணிட்டு திரியிறேன்.
நல்லா
சம்பாரிச்சு சம்பாரிச்சு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சண்டே முடிஞ்சுச்சு. நான் எங்கள் அம்மா வந்து கிளம்பும்போது நான் வந்து தூங்கிட்டேன். நான் ரொம்ப ஒரு மாதிரி டயர்ட், தலைவலியாக இருந்துச்சுங்களா. மாத்திரை சாப்பிட்டு, தூக்க மாத்திரை சாப்பிட்டு போய் படுத்து தூங்கிட்டேன். அப்புறம் சாயந்தரமே கிளம்பி போயிட்டாங்க போல இருக்கு. அப்புறம் இப்போ வந்துருக்கிற பாருங்க, மாவு, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை வாங்கிட்டு கார் நீ அந்த வீட்டுக்கு போயிட்டுங்கன்னா பைக்கு தான், அதிகமாக கார் எடுக்க மாட்டோம். ஏன்னா
ஆமாங்க. காரு ஏதாவது தேவைன்னா மட்டும்.
தேவைன்னா மட்டும் எங்கேயாச்சும் இல்லை அங்கே கோயிலுக்கு போகிறோம், இல்லை வெளியே எங்கேயாச்சும் போகிறோம்னா மட்டும் இனிமேல் எடுத்துக்கணும். லோக்கலில் இனிமேல் கார் எடுக்கவே கூடாது. ஓகே, நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? சண்டே என்ன சாப்பிட்டீங்க? சபரி பால் வாங்கிட்டு வர சொல்லிக்கிறோம், இன்னும் ஆளை காணோம். நான் போயிருந்தேன்னா கூட ரெண்டு ரெண்டு சேண்டில் வாங்கியிருப்பேன் நடக்குது.
வர அப்படி வர அப்படி. ஓ, அவருக்கும் வாங்க வர.
எங்கள் அம்மாவும் பார்த்தாங்க, கார் வாங்கினது ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னாங்க. யாரோ ஃபோன் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது என்னங்க ஒர்க் ஆகாதா பட்டுன்னு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் நைட். எல்லாத்துக்கும் குட் நைட் சொல்லிடுங்க சபரி.
Good night.
Good night எல்லாத்துக்கும், good night.
Good night, bye friends.